வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு சலவை தொழிலாளர் மக்கள் சங்கம் சார்பாக ஆட்சியரிடம் மனு. தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு சலவை தொழிலாளர் மக்கள் சங்கம் சார்பாக மாநில தலைவர் காளியப்பன் தலைமையில் அம்மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் தேனி மாவட்டத்தில் உள்ள சுற்றுப்புற கிராமங்களில் சலவை தொழில் செய்தும் அயன் தொழிலும் செய்தும் வருகிறோம். இலவச வீட்டுமனை பட்டா எங்களுக்கு வழங்கியுள்ளனர். இந்த இலவச வீட்டுமனை பட்டா இடத்தை சர்வேரை வைத்து அளந்து கொடுக்கும்படி கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு மனு கொடுத்திருந்த நிலையில் தற்போது வரை எந்த பதிலும் அளிக்கவில்லை என அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டு இருந்தது. ஆகவே மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு கொடுத்துள்ளோம். அவரும் நடவடிக்கை எடுப்பதாக நம்மிடம் உறுதியளித்தார் என்று தெரிவித்தனர். வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தேனி மாவட்டம் வீரபாண்டி தனியார் திருமண மண்டபத்தில் சிவசேனா கட்சியின் சார்பில் நிர்வாகிகள் அறிமுகம் கூட்டம் மற்றும் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பாளர் பாலாஜி, மாநில துணைத் தலைவர் குரு ஐயப்பன் இருவர் தலைமையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட சிவசேனா கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில இளைஞரணி செயலாளர் தமிழ்ச்செல்வன், மாநில இளைஞரணி அமைப்பாளர் தன்விக் அர்ஜுன், மாநில பிரச்சார பிரிவு செயலாளர் சரவணன், தேனி மண்டல தலைவர் கருப்பையா, தேனி மாவட்ட தலைவர் முருகவேல், தேனி மாவட்ட செயலாளர் கார்த்தி, தேனி இளைஞரணி மாவட்ட தலைவர் வெங்கடேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கட்சி வந்து தேனி மாவட்டத்தில் வந்து உருவாகணும். இன்னைக்கு வந்து தேனி மாவட்டம் முழுவதும் சிவசேனா என்ற ஒரு கட்சிக்கு ஒரு நல் மதிப்பு வந்து இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து முழுமுச்சா வந்து ஒரு உறுதுணையாகவும் ஒரு போர் கணையமாகவும் இருந்தவர் மதிப்புக்குரிய ஜி கே.
சிவசேனாவுக்கு ஓட்டு போடுங்க, இந்து மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்க, இந்து முன்னணி ஆதரவு பெற்ற வேட்பாளருக்கு ஓட்டு போடுங்க. அடுத்தபடியா பிஜேபி எங்கெங்கெல்லாம் நிற்கிறதோ அங்கெல்லாம் தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. சிவசேனா எங்கெங்கெல்லாம் நிற்கிறதோ அங்கெல்லாம் வில்லம்பு சின்னத்துல.
இருபதாயிரம் பேர் இல்லாம நம்மளால முடிஞ்ச ஒரு ஆயிரம் பேரை திரட்டி தேனி மாவட்டத்தில் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து நடத்துவோம். அது.